மாநகராட்சியின் சார்பாக நடைபெற்ற தார் சாலை அமைக்கும் பணியில் தொழிலாளி ஒருவர் இயந்திரத்தில் சிக்கி தலை நசுங்கி உயிரிழப்பு. உயிரிழந்த பெண்ணுக்கு உரிய இழப்பீடு வழங்க கோரி பல்வேறு அரசியல் கட்சியினர் கோரிக்கை. erode அடுத்த பெரிய சோமூர் SSB நகர் பகுதியில் erode மாநகராட்சி நிறுவனம் சார்பாக தார் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. உழைப்பாளர் தினமான மே 1 அன்று சாலை அமைக்கும் பணி நடந்து வந்துள்ளது. இதில் 30க்கும் மேற்பட்ட கூலி தொழிலாளிகள் பணியாற்றி வந்துள்ளனர். பவானி பெரிய புலியூரை சேர்ந்த பிரபாகரனின் மனைவி சரஸ்வதியும் பணிபுரிந்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக ஜல்லி கற்களை கலக்கும் இயந்திரத்தில் விழுந்ததோடு தலை நசுங்கி பரிதாபமாக சரஸ்வதி உயிரிழந்தார். இது குறித்து வீரப்பன் சத்திரம் போலீசார் விசாரித்து வரும் நிலையில் சட்டவிரோதமாக மே 1 அன்று தொழிலாளிக்கு பணி வழங்கப்பட்டதை கண்டித்தும் அவரது இழப்பிற்கு உரிய இழப்பீடு வழங்க கோரியும் அவரது சடலத்தை வாங்க மறுத்து அரசியல் கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதைத் தொடர்ந்து வருவாய் கோட்டாட்சியர் சந்தித்து உயிரிழந்த பெண்ணுக்கு உரிய இழப்பீடு வழங்க கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கையை பரிசீலிப்பதாக கோட்டாட்சியர் உரிய இழப்பீடை வழங்க பரிசீலனை செய்வதாக உறுதியளித்த நிலையில் உயிரிழந்த பெண்ணின் சடலத்தை பெற்றுக்கொண்டு சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டனர்.